வணக்கம் தோழர்களே. காவிகள் எங்க போனாலும் பொழைச்சுக்குவாங்கங்க. ஆனா தமிழ்நாட்டுல தான் அட்டி வாங்கி சாகுறதுங்க இந்த கும்பல். போற வாரெல்லாம் பொலேர் பொலேன்னு பொடனிலே போட்டு தாக்குறாங்க. தமிழ்நாட்டுக்குள்ள காவிகளுடைய வேஷம் எடுபடுறது இல்லை. எந்த ஊர் போனாலும் பொழைச்சுக்கலாம். கஞ்சா கடத்துவானுங்க, ஆள் கடத்துவானுங்க, கத்தியை காட்டி மிரட்டி காசை பிடுங்குவானுங்க, பெட்டி கடையில கூட போய் பல்ல காமிச்சு காசை வாங்குவானுங்க, அப்புறம் பூட்டோடப்பானுங்க, எல்லாம் முடிச்சுட்டு தாலி அறுத்தெல்லாம் முடிச்சுட்டு பொம்பளை பிள்ளைங்க கையும் பிடிச்சி இழுப்பானுங்க. இப்படி கேடு கட்டத்தனம் எல்லாருக்கும் உலகத்துல. அதை எல்லாத்தையும் நல்லா செய்யற ஒரு கும்பல் இருக்குன்னா அது காவி கும்பல் தான். அதுக்கெல்லாம் கூச்ச நாச்சப்பட மாட்டானுங்க. அதுக்கெல்லாம் கொஞ்சோண்டு மூளை இருக்கணும், நாலு இன்ச்சுக்காவது மானம் தர்மம் ஏதாவது தெரிஞ்சிருக்கணும், அரைங்கிராம்லாம் தெரிஞ்சிருக்கணும். அதெல்லாம் அது கிடையவே கிடையாதுல, அதுங்க ஹிஸ்டரியிலே கிடையாது அதெல்லாம். அதனால எந்திரிச்சு நின்று அடிக்குங்க. பத்தா குறைக்கு நம்ம நம்ம ஜி அமித்ஷா வேற சொல்லிட்டாரு, என்ன வேணாலும் செய்யுங்க, தமிழ்நாட்டுக்குள்ள காவி கொடி பறக்கணும்ட்டாரு. அப்புறம் என்ன, இறங்கி அடிக்க வேண்டியதான். அண்ணாமலை வார் ரூம் உட்காந்துக்கிட்டு பணக்காரங்கிட்ட பூரா மிரட்டல் கடிதம் விட்டு உன்னை அசிங்கப்படுத்திடுவேன், உன்னை காலி பண்ணிடுவேன் மிரட்டி காசை பிடிங்கிட்டு இருக்க அண்ணாமலை வார் ரூம் வேற. இப்படியாக காசுக்காக எதையும் செய்யக்கூடிய கும்பல் தான் இந்த காவி கும்பல். இவங்க நம்ம என்ன சொன்னாலும் நம்பிடுவானுங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தூத்துக்குடி எஸ்பி கிட்ட வாலாட்டி இருக்காங்க. அவர் ஒட்ட நறுக்கி உள்ளதள்ளி இருக்கிறாரு. கேட்கவே காது குளிர்ச்சியா இருக்கா? அத பேச ஆகணும் இல்லைங்க. அதுவும் சாதாரணமா சிக்கல, கலெக்டர்னு சொல்லி சிக்கிருக்கு ஒரு சங்கி. தூத்துக்குடியில எஸ்பி ஆபீஸ்ல வாரந்தோறும் மக்கள் குறை தீர்ப்பு நாள்னு ஒண்ணு கண்டக்ட் பண்றாரு. அங்க ஏராளமான பொதுமக்கள் வந்து என்ன பிரச்சனை, எங்களுக்கு என்ன பிரச்சனை, சட்ட ஒழுங்குல என்ன பிரச்சனைன்னு பேசுறாங்க. மக்களோட அங்க எஸ்பி கூட பேசுறாங்க. அந்த எஸ்பி அவர்களுடைய பேர் என்ன அப்படின்னா ஆல்பர்ட் ஜான். இந்த ஆல்பர்ட் ஜான் மக்களோட மக்களா குறை தீர்ப்பு நாள்ல உட்கார்ந்து இருக்கும் போது டிப் டாப்பா ஒரு லேடி உள்ள வர்றாங்க. பின்னாடியே அடியாள் மாதிரி ஒரு ஆம்பளை வர்றாரு. டிப் டாப்பா உள்ள போன அந்த அம்மாவை பார்த்தோன்னே போலீஸ்காரங்களா சொல்லுங்கம்மா அப்படின்றாங்க. நான் கலெக்டர் வந்திருக்கேன், போய் உங்க எஸ்பி கிட்ட சொல்லுங்க, அவரை பார்க்கணும் அப்படின்னு இருக்காங்க. நம்ம ஆளுங்க பாவம் இல்லையா, போலீஸ்காரங்க ஏதோ கலெக்டர் தான் வந்துட்டாங்க போல இருக்கு, தோரணையா இருக்கிறாங்க, கோவமா இருக்காங்க, அம்மா பாக்குறதுக்கே கொஞ்சம் கொடூரமா இருக்கிறாங்க, சோ கலெக்டரா தான் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறாங்க. ஓடி போய் எஸ்பிட்ட சொன்னேன், ஸோ வர சொல்லுங்கன்னு அவரு வர சொல்றாரு. போறாங்க, போய் உட்கார்ந்துக்கிட்டு நான் கலெக்டர் வந்திருக்கேங்க. எங்கங்க கலெக்டர்? நான் உத்தரப்பிரதேச கலெக்டரா இருக்கேங்க, உத்தரப்பிரதேசத்தினுடைய கல்வித்துறையினுடைய துணை செயலாளரா இருக்கேன், செக்ரட்டரியா இருக்கேன், ஜாயிண்ட் செக்ரட்டரியா, ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லவும், சரிங்க மேடம் சொல்லுங்க, எதுக்காக வந்தீங்கன்னு கேட்கிறாரு. ஆல்பர்ட் கேட்ட உடனே நம்ம ஆளு நான் என்கிட்ட ஒருத்தன் காசை வாங்கிட்டு ஏமாத்திட்டான், அதை புகார் கொடுக்கலான்னு வந்தேன். புதுக்கோட்டையில் ஒரு ஆள் இவர்கிட்ட காசு வாங்கிட்டாங்கன்னா பல லட்ச ரூபா வாங்கிட்டு ஆள் எஸ்கேப்பு. அந்த காசை வாங்கணுன்றதுக்காக ஒரு புகார் கொடுக்க வந்திருக்கிறாங்க. இதுக்கு புதுக்கோட்டை கலெக்டரா இருக்கணுன்ற அவசியம் இல்லை, அல்லது உத்தரப்பிரதேச கலெக்டரா இருக்கணும்னு அரசியல் அவசியமே கிடையாது. பொருளை இழந்திருக்கீங்கன்னா யார் புகார் கொடுத்தாலும் காவல்துறை நடவடிக்கை எடுக்கும். கூடுதலா போய் வலியுறுத்தணும்னா கூடுதலா நடவடிக்கை எடுக்க போறாங்க. அப்படித்தான். இதுக்கு இந்த அம்மா நான் கலெக்டர், அதுவும் உத்தரப்பிரதேசல கல்வித்துறையினுடைய இணை செயலாளர்ன்ட்டாங்க. அப்புறம் அவரு திடீர்னு பேசிட்டு இருந்தவருக்கு ஒரு டவுட்டு, பார்த்தா திருட்டு பையங்க மாதிரியே இருக்காங்களே, ஓவர் ஆக்டிங்கா இருக்கேன்னு சந்தேகம் வந்துருச்சு அவருக்கு. சந்தேகம் வந்த பிறகு ஆல்பர்ட் என்ன பண்ணிட்டாரு, உங்க ஐடி கார்டை கொடுங்க மேடம் அப்படின்னு கேட்கிறாரு. பாப்பா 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 ஐடியா ஐ ஐ ஐ அப்படின்னு அக்கா கதறி இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவன் பைய தொலாவிட்டு ஐடி கார்டை வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன்னு உடனே, அப்போ நீயும் வீட்டில் இருக்க வேண்டியதானம்மா நினச்சிக்கிட்டு அப்புறம் பேச ஆரம்பிக்கிற ரெண்டு மூணு பிட்டை போடுறாரு, நாலஞ்சு கொஸ்டினை கேட்குறாரு. எல்லாத்துக்கும் முன்னுக்கு பின்னு முரணா அப்படி இப்படின்றாங்க. நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், ஐஏஎஸ் ஐபிஎஸ்லாம் ஒருத்தர் ஒருத்தர் கண்டுபிடிக்கிறதுன்னு பெரிய விஷயமே கிடையாது. இந்த கும்பலுக்கு அந்த அறிவு கூட இல்லை. ஐஏஎஸ் வேஷம் போடுறோமே அதுக்கேற்ற மாதிரி ஒரு கார்டு கூட ஏதாவது தயாரிச்சுட்டாது போகணும்னு தெரிய வேணாம். கூறுகட்ட குப்பைங்க, மூணு இன்ச்சுக்கு மூளை இல்லாத கும்பல். இதுக்கு போய் உட்காந்துட்டு கேட்குற கேள்விகள்லாம் முன்ன பின்ன முரணாவும் தப்பாவும் உளறலாவும் பதில் சொல்லியிருக்கிறாங்க. அவர் கண்டுபிடிச்சிட்டாரு, இது திருட்டு கும்பல் தான், இந்த திருட்டு கும்பலை புடிங்கயான்னு சொல்லிட்டு அங்க போய் என்ன பண்றாரு, குற்றப்பிரிவு போலீஸை கூப்பிடுறாரு. வாங்கப்பா அக்காவை கூட்டு போய் விசாரிங்க அப்படின்ட்டாரு. அக்காவை கூட்டு போய் உட்கார வச்சு அடிச்சு விசாரிக்கும் போதுதான் தெரியுது, அக்கா உள்ளூருக்காரக. உள்ளூர்ல தாழையூத்துன்னு ஒரு ஊர்ல இருக்கிறவங்க. தாழையூத்து திருநெல்வேலியில இருந்து போற வழியில அவுட்டர்ல இருக்கு. தாழையூத்துல இருக்கிற அக்கா அந்த ஊருக்குள்ளேயும் ஐஏஎஸ் தான் சொல்லிட்டு அலையுதான். நான் அப்பயே கலெக்டர் ஆயிட்டேன், நான் லோக்கல் கலெக்டர் கிடையாது, உத்தரப்பிரதேச கலெக்டர் அப்படின்னு அளந்து விட்டுக்கிட்டு இருக்கிறாங்களாம். இதெல்லாம் தெரிஞ்சது கூட வந்தது யாருடான்னு பார்த்தா அக்கா ஒரு bjp சங்கினா, கூட வந்த ஒருத்தர் அடியாள் மாதிரி வந்தார்ல, அவரும் bjp சங்கி. அவர் பேரு ரூபிநாத் பேரு. அவரும் கூட வந்திருக்காரு அடியாள் மாதிரி. அவரு நான் மாவட்டத்துல bjp யில பொழந்து கட்டினவனாக்கணும்னு பொலேர்னு போட்டு உட்கார்டான்ட்டாங்க. அப்புறம் ரெண்டும் கையை கட்டி உட்கார்ந்துருக்கு. அப்புறம் விசாரிக்க விசாரிக்க தோண்ட தோண்ட பயங்கரமான தகவல்கள்லாம் வந்திருக்கு. இந்த கும்பல் வட்டி கொடுத்து வாங்கிட்டு திர்ற கும்பல், வாயை வச்சே வடை சுடுற கும்பல், மோடிக்கே டஃப் கொடுக்குற கும்பல். இந்த லட்சணத்துல இந்த அம்மா யார்கிட்டயோ காசை கொடுத்துருக்காங்க. இங்க பக்கத்துல இருக்கிற மாவட்டமான புதுக்கோட்டை மாவட்டத்துல. அவரு காசை வாங்கிட்டு ஓடி போயிட்டாரு. காசை வாங்கிட்டு ஓடனோடனே இந்த சில லட்சங்களை எப்படிடா கலெக்ட் பண்றதுன்னு யோசிக்கும் போது ஊருக்குள்ள சொன்ன அதே பொய்ய எஸ்பி ஆபீஸ்ல போய் சொல்லியிருக்கு. கொஞ்சமாவது அறிவு வேணாமா? ஊருக்குள்ள பாவம் படிக்காத மக்கள் நம்ம கூட செய்வான்.
எஸ்பி ஆபீஸ்ல போனா வந்து உட்கார வச்சு மென்னியை மிதிச்சிருவாங்கன்னு தெரிய வேண்டாமா? அந்த அம்மா எஸ்பி ஆபீஸ்லயும் போய் தான் தன்னாவட்டா அடிச்சு விட்டுருக்காங்க. அப்புறம் உட்கார வச்சு போலீஸ் தட்டு தட்டுன்னு தட்டுனதுல பல மேட்டர் லீக் ஆ லீக் ஆயிருக்கு. அப்புறம் அந்த அக்காவை பத்தி இன்னும் கொஞ்சம் கூடுதலா விசாரிக்கும் போதுதான் திருநெல்வேலி மாவட்ட எஸ்பியை போன வாரம் சந்திச்சிருக்காங்க. சந்திச்சு நான் ஐஏஎஸ் கலெக்டர், எனக்கு பாதுகாப்புக்கு துப்பாக்கி வேணும்னு இருக்காங்க. இந்த bjp காரன்லாம் இந்த பாதுகாப்புக்கு ரெண்டு போலீஸை வச்சுக்கிட்டு திரியிறதெல்லாம் பந்தா காட்டுறதுன்னு நினைச்சுக்கிறான். அப்புறம் போலீஸை பாதுகாப்புக்கு வேணுன்றக்காக தாங்கையே தானே வெட்டிக்கிட்ட bjp காரன் உண்டு, தான் கடைக்கு தானே குண்டு வச்சுக்கிட்டவனு உண்டு, தான் வீட்டுக்கு தானே குண்டு வச்சுக்கிட்டு தனக்கு எப்படியாவது ஒரு அடையாளம் கிடைச்சிராதா அப்படின்னு அலையிற கும்பல் தான் இந்த கும்பல். நம்ம அக்காவும் பந்தாவுக்கு எனக்கு ஒரு துப்பாக்கி வேணும்னு கேட்டிருக்கிறாங்க. அக்கா அறுத்து தள்ளினதுக்கு துப்பாக்கி கேடா அப்படின்னு அவங்க இன்னைக்கு பிடிச்சிருக்கிறாங்க. போன வாரம் போய் எழுதி கொடுத்துட்டு வந்திருக்காரு போல இருக்கு திருநெல்வேலி எஸ்பி ஆபீஸ்ல. இந்த வாரம் அவரை அங்க பிடிச்சி கொடைய ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆக ஆல்பர்ட் என்ன பண்ணிட்டாரு, இவங்க மேல வழக்க போடு அப்படின்னு போட்டு ஜெரையில பிடிச்சி தள்ளிட்டாங்க. வழக்கு ரெண்டு மூணு பிரிவுல போட்டிருக்காங்க. ஐஏஎஸ் கலெக்டர் போல ஆள்மாறாட்டம் செய்வது. ஏன்னா உத்தரப்பிரதேசத்துல ஒரு கலெக்டர் இருப்பாங்கல்ல, அவங்க இணை செயலாளராக இருப்பாங்கல்ல, அந்த கலெக்டருடைய பேர்ல தானே இந்த அம்மா ஆள்மாறாட்டம் செய்யறாங்க. இந்த அம்மா பேர் வேற மங்கையர்கரசி. மங்கையர்கரசி அப்படின்னு பேர் வச்சுட்டு வந்தா அப்படி கெத்தா இருக்குன்னு வச்சுட்டு வந்திருக்கு இந்த அம்மா. கூட கூட்டு வந்த ரூபிநாத்தும் ஒரு அடியாள் மாதிரி வந்து நின்று அடி வாங்கிட்டு உள்ள போயிருக்கு. ஆக மொத்தம் ரெண்டு பீஸையும் பிடிச்சி வழக்க போட்டு ரெண்டையும் ஆள்மாறாட்ட கேஸ்ல தூக்கி உள்ள வச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் தெரியுது திருநெல்வேலி மாவட்டத்தில் துப்பாக்கி வாங்கின கேஸ். இப்ப அவரும் விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்காரு. வேற எங்கெல்லாம் என்ன ஆள்மாறாட்டம் பண்ணாங்க, என்ன மாதிரி உள் வேலை பார்த்தாங்க, என்ன மாதிரி கொள்ளையடிச்சாங்க, மக்களை மிரட்டினாங்க, எல்லாத்தையும் தூண்டி துருவி எல்லாம் டேபிளுக்கு வரணும் அப்படின்னு ஆல்பர்ட் அடிச்ச அட்டியில காவிகள்லாம் கலங்கி போய் கிடக்குறானுங்களாம். தூத்துக்குடியே எங்க ஊருங்க அப்படின்னு சொன்ன தூத்துக்குடி சங்கிகளுக்கு சங்கிலே மிதிச்சு சம்பவம் பண்ணியிருக்கிறாரு தூத்துக்குடி எஸ்பி ஆல்பர்ட். அங்க காவிகளை பொறுத்தவரை ரொம்ப சிம்பிளுங்க, காசுக்காக எல்லா வேஷமும் போடுவாங்க. ஆனா அந்த வேஷம் தமிழ்நாட்டுல போடக்கூடாது இல்லையா? தமிழ்நாட்டுக்காரருக்கு அறிவு இருக்கு, ரெண்டு வார்த்தையில நம்ம கண்டுபிடிச்சிருவோம் இது தேருமா தேரலையான்னு. நம்ம அக்கா தேரலன்றத எஸ்பி அஞ்சு நிமிஷத்துல கண்டுபிடிச்சு அரெஸ்ட் பண்ணி உள்ள தள்ளி இருக்கிறாரு. அக்கா, வேஷம் போடுறதெல்லாம் உங்க கட்சிக்குள்ள வச்சுக்கணும், பெருசா பொழந்து கட்டுற மாதிரி பேசணும்னா உங்க வாட்ஸ்அப் குரூப்புக்குள்ள வச்சுக்கணும், அப்புறம் பெருசா சம்பாதிக்கணும்னா குஜராத் பக்கம் போயிடணும். தமிழ்நாட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டு உங்க வாழை ஆட்டோ ஆட்டுன்னு ஆட்டுனீங்கன்னா ஒட்ட நறுக்கிடும் tamilnadu police. அதுதான் இன்னைக்கு நடந்திருக்கு. ஆக வெளிமாநிலங்களை போல அதிகாரத்தை வச்சு மிரட்டி உருட்டி எல்லாம் பண்ணிடலாம் அப்படின்னு நினைச்ச நம்ம அக்காவை சம்பவம் செஞ்சு முடிச்சு விட்டு களி தின்றதுக்கு ஜெயிலுக்கு பின்னாடி போட்டு வச்சிருக்கிறாங்க. எனக்கே கேட்கும்போது ரொம்ப பரிதாபமா இருந்துச்சுங்க. அந்த அக்கா எவ்வளவு கெத்தா வந்து நின்னாங்க, இப்படி சொத்தையா மாத்திட்டீங்களையா, தமிழ்நாடே இப்படிதாயா அப்படின்ற அளவுக்கு எனக்கே கவலையா போச்சுங்க. என்ன பண்றது, ஆடின ஆட்டத்துக்கு ஆப்பு ரெடியா தானே இருக்கும். தமிழ்நாட்டுக்குள்ள வச்சுக்க கூடாதுல்ல, ஏன்னா இங்க எங்களுக்கு அரசியலும் தெரியும்.